வணக்கம், நான் உங்கள் BKK in life designs with BKK. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நிறைய விஷயங்கள் தினம் பார்க்குறோம், பேசுகிறோம், கொள்கிறோம், அப்படி யோசனை பண்ணிகிட்டே போகிறோம். வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்கிறது நதி போல், நதி போல் வாழ்க்கை ஓடிக்கொண்டு ஒரு நேரத்தில் ஒரு இடமா நிற்கிறது இல்லை. மனசில் பல்லாயிரக்கணக்கான எண்ணங்கள், எத்தனையோ லட்சக்கணக்கான எண்ணம் ஒரு நாளுக்குள்ளே நம்ம மண்டையில் ஓடி வெளியில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து ஒரு புத்த துறவி பற்றி நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். அவர் பேர் லா லா சே து சு அப்படின்னு பேர். அந்த புத்த துறவி வந்து மிகுந்த அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறாரு. அவர்கிட்டேருந்து இது எப்படி அமைதியாக இருக்கிறது கற்றுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு அரசர் போனார். அரசர் போய் பார்த்தோன்னா ஒரு தோட்டத்தை ஒரு ஆள் செடியில் தண்ணி ஊற்றிட்டுருக்கான். என்ன தண்ணி ஊற்றிட்டுருக்காரு, யார் இவருன்னு சொல்லிட்டு துறவியோட பேரை சொல்லி அவரை பார்க்கணும். உடனே அவர் சொன்னார், நான் தான் அந்த துறவி அப்படின்னு சொன்னார். ஓகே, இது என்ன விஷயம் அப்படின்னா, இவர் வந்து ஆச்சரியப்பட்டு போயிட்டார். அவர்கிட்ட சொல்ல, ஐயா உங்களை மாதிரி மன அமைதியோடு சந்தோஷமாக இருக்க எனக்கு சொல்லித்தரணும் அப்படின்னு. அப்படியா, நீ நாளை காலையில் வந்துடு அப்படின்றார். வந்துட்டு காலையில் ராஜா வந்து சேர்றார் 6 மணிக்கு. ராஜா கையில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொடுத்து, இந்த தண்ணியை இங்கே இருக்க செடி அனைத்துக்கும் விடணும், ஆனால் செடி மேலே தான் கவனமாக இருக்கணும், நீ வேறு ஏதாவது நினச்சிட்டேன்னா திரும்பியும் முதலேருந்து தண்ணி ஊற்றணும் அப்படிங்கிறார். ஆனால் பாதி நாளுக்கு மேலே இந்த ராஜாவால் அந்த சிந்தனையை வேறு வேறு இடத்துக்கு போதே ஒழிய செடிக்கிட்ட கவனம் இல்லை. செடிக்கிட்ட கவனம் இல்லாதனால என்ன ஆகிடுது, அவர் திரும்ப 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 செய்யணும். அப்புறம் அந்த துறவி கூப்பிட்டு சொன்னார், என்னென்னா லிவ் இன் the presence, இப்போது என்ன நடக்கிறதோ அதை அனுபவித்து சந்தோஷப்பட்டு அதற்காக உரிய எண்ணங்களோடு செயல்பாடுகளோடு இருந்தால் எதிர்காலம் நன்றாக இருக்கும், மன அமைதி வரும். அதை விட்டுட்டு இப்போ வந்து வேறு ஏதோ நீங்கள் நினச்சிட்டு ஓடக்கூடாது அப்படிங்கிறாரு. அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, எப்போவுமே மனசை கூலாக வச்சுட்டு எண்ணங்களை கட்டுப்படுத்தணும். எந்த விதமான கெடுதல் எண்ணங்களையும் வராமல் பார்த்துக்கணும். வராமல் பார்த்துட்டு இருந்தோம்னா, ஒரே ஒரு விஷயம் நமக்கு வேணும்னா அதை பற்றி தான் ஜாஸ்தி சிந்தனை. I am very happy and peaceful, அது நினச்சிட்டே இருக்கணும். நான் சொன்னேன்ல, ஒரு காலில் வாழ்க இன்னொரு காலில் வளமுடன். நடக்கும்போதே I am happy, I am peaceful, அதை பற்றி மாத்திரம் அப்படியே ரொட்டீனாக உங்களுக்குள்ளேயே சொல்லிட்டு வாங்க. அது சொல்லிட்டு வர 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 அப்படியே வந்து சப்கான்ஷியஸ் மைண்டில் பதிஞ்சிடும். என்ன விஷயம் வேணுமோ, வேலை வேணும், கல்யாணம் ஆகணும், பணம் வேணும், எல்லா விஷயங்களுக்கும் அதை நீங்கள் எண்ணிட்டே போயிட்டே இருக்கணும். வேறு எதுவுமே அந்த ஒரு விஷயம் மாத்திரம் நீங்கள் நினச்சிட்டே இருக்கணும். ஏதாவது ஒரு ஒர்க், ஒரு கிராஃப்ட்மேன்ஷிப், ஏதாவது ஒரு ஒர்க் எடுத்துக்கோங்க.
எடுத்துட்டு அது செய்யும்போதும் நான் ஒவ்வொரு க்ரோஷே போடும்போதும் வாழ்க வளமுடன், I am happy and peaceful, I plenty of money to pay for everything, இதுதான் சொல்வேன். இந்த ப்ரேயரை கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கணும். பண்ணும்போது சப்கான்ஷியஸ் மைண்டில் அது கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்புறம் தான் உங்களுக்கு என்ன ஆகும் தெரியுமே, அந்த அலைவரிசை பிரபஞ்சத்தை நோக்கி சென்று பிரபஞ்சம் உங்களுக்கு வேணுங்கிறது தரும். இன்னொரு விஷயம் என்னென்னா, 1 ரூபாய்க்கு வேண்டதும் 1 கோடி ரூபாய்க்கு வேண்டதும் பிரபஞ்சத்துக்கு ஒன்று தான். அதுக்கு வேல்யூ கிடையாது. பிரபஞ்சத்துக்கு எதுக்குமே வேல்யூ கிடையாது. அதுக்கு என்ன வேல்யூனா உன்னுடைய விருப்பம், உன்னுடைய ஆழ்ந்த எண்ணம், அது வேணும் உங்களுக்கு அப்படின்ற அந்த எண்ணம், அது வந்தால் நீங்கள் எப்படி இருப்பீங்க அப்படின்ற அந்த விஷுவலைசேஷன். இந்த பணம் வந்ததுன்னா இதெல்லாம் முடிச்சிடும், இதெல்லாம் பே பண்ண நான் சந்தோஷமாக இருப்பேன், டூர் போவேன், கார் வாங்குவேன், ஏதோ ஒன்று நினச்சிக்கிறீங்களே, அதெல்லாம் வரும்போது வருகின்ற அந்த சந்தோஷத்தை நீங்கள் அனுபவித்து பார்க்கணும். அப்படி எண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இது நடந்து போயிடும். நீங்கள் நினைக்கிற எல்லா விஷயமும் நடக்கும். இப்படி யோசனை பண்ணுங்கள். என் எண்ணங்கள் நாளுக்கு நாள் மேம்படும். அந்த மேம்பாட்டால் என் வாழ்க்கை உயரும். நான் என் இலக்கை நோக்கி கவனமாக பயணித்து கொண்டிருக்கிறேன். அந்த இலக்கும் என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த பிரபஞ்சம் என் திறனையும் என் அறிவையும் வளர்க்க உதவுகிறது. பிரபஞ்சம் என்னை வெற்றி பாதையை நோக்கி அழைத்து செல்கிறது. ஈர்ப்பு விதி எனக்கு மிகுந்த சக்தியை கொடுக்கிறது. எனக்கு வேண்டும் என்கின்ற அத்தனையும் என்னிடம் வந்து விடுகிறது. நான் எண்ணங்கள் தேவையானவற்றை காட்சிப்படுத்த படுத்த, மேனிஃபெஸ்ட் பண்ணது படுத்த படுத்த பிரபஞ்சம் அதற்கான சந்தர்ப்பம் சூழ்நிலைகளை எனக்கு உருவாக்கி கொடுக்கிறது. வருகின்ற நல் சந்தர்ப்பங்கள் அனைத்தையும் நான் மனம் திறந்து வரவேற்கின்றேன். என் உடல் நலத்தையும் மனநலத்தையும் நான் பேணி பாதுகாக்கின்றேன். என்னை சார்ந்தவர்களையும் என்னை சாராதவர்களையும் என்னால் முடிந்த அளவுக்கு நான் உதவி செய்கிறேன். என்னை சுற்றியுள்ள செடி கொடி விலங்கினங்கள் பறவைகள் அனைத்தையும் நான் மிக அன்புடன் பேணி வருகிறேன். இந்த மாதிரி அஃபர்மேஷன் நீங்கள் ஒரு புக்கில் எழுதி சும்மா உட்காந்து படித்து ரெக்கார்ட் பண்ணி கேளுங்க. ஓகே, ஒரு சின்ன விஷயம் நான் பண்ணேன், எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது. பட்டை இருக்குது தெரியுமா? பட்டை, கறி மசாலா வர பட்டை, அந்த தூளை எடுத்துட்டு நல்ல தண்ணியில் போட்டு வெறும் வயிற்றுல காலையில் குடிச்சிட்டு வரேன். அது குடிக்கும்போது I am happy and peaceful, a plenty of money to pay for everything, thank you அப்படின்னு சொல்லிட்டு அது வெறும் வயிற்றுல காலையில் குடிக்கிறேன். அது ரெண்டு. பட்டைத்தூள் ரொம்ப பணக்கஷ்ட நேரத்தில் பட்டைத்தூள் எடுத்து ஒரு 5 ரூபா காசை வச்சு மஞ்சள் துணியில் முடிஞ்சு ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கோங்க, பர்ஸில் வச்சுக்கோங்க. மஞ்சள் துணியை தான் வச்சு பண்ணணும். ஒரு 5 ரூபாய் காசோ 1 ரூபாய் காசோ வச்சு முடிங்க. இதெல்லாம் சில பரிகாரங்கள் உங்களுக்கு உதவும். இன்னொரு விஷயம், உடல் நிலையும் ரொம்ப நன்றாக பேண வேண்டும். உடல்நிலை நன்றாக பேணும்போது தான் மனநிலையும் நமக்கு சரியாகும். மனநிலை சரியாகும் போது நாம் பிரபஞ்சத்தை நாட முடியும். கறி மசாலாலேயே லவங்கம், ஏலக்காய், பட்டை, சோம்பு இந்த நாலும் ரொம்ப நிறைய ப்ராஸ்பரிட்டி நன்மை செய்யும். ஒரு சின்ன பச்சை துணியில் கொஞ்சம் லவங்கம், கொஞ்சம் ஏலக்காய், 2 3 ஏலக்காய், 3 லவங்கம், கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் இருந்தால் வச்சு முடிஞ்சு பர்ஸில் வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் சாமிகிட்ட வச்சு லட்சுமிகிட்ட வச்சுருங்க. இல்லை எந்த சாமியை நீங்கள் கும்பிட்றீங்களோ அந்த சாமிகிட்ட நீங்கள் வச்சுருங்க. அது செல்வ வளம் பெருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி இன்னும் பல செய்திகளோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.